வணக்கம். நாம் இப்போ திருத்தணி இருக்கிறோம். ஜனநாயக மக்கள் பாரத நிறுவன தலைவரும் மூத்த அரசியல் தலைவரும் சமூக ஆர்வலர் திரு ஜனதா பாகுபலி சந்தித்திருந்திருக்கோம். ஒரு கடந்த இரண்டு நாள் முன்பாக காஷ்மீரில் பகல்காம் பகுதியில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து அங்கு ஒரு இந்திய மக்களை சுட்டு கொன்றனர். அதன் தொடர்ச்சியாக இந்தியா வந்து அந்த தீவிரவாதி மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி அவருடைய முகாம்களை அழித்தது. கிட்டத்தட்ட நூறு பேர் அங்கு அந்த தீவிரவாதி கொல்லப்பட்டார்கள். இதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் வந்து அது அப்படியே அமைதியாக இருந்தால் அந்த பிரச்சனை முடியாம இருந்திருக்கும். ஆனால் பாகிஸ்தான் என்னன்னா எங்கள் நாட்டு மீதே நீங்கள் தாக்குதல் திரண்டு இந்திய மக்கள் மீதும் இந்திய ராணுவ மீதும் அவர்கள் தொடர் தாக்குதல், பீரங்கி தாக்குதல் மற்றும் அந்த என்ன சொல்லுவாங்க ட்ரெயின் தாக்குதல் என்ற மூலமாக இந்தியா மீது தாக்குதல் நடத்தினார்கள். அந்த தாக்குதல் பிறகு இந்தியா கொதித்து இருந்தது. பிரதமர் மோடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவதற்காக மீண்டும் அவர் என்ன சொன்ன முப்படை மூலமாக கப்பற்படை, விமானப்படை மற்றும் ஏவுகணை தாக்குதல் மூலமாக மும்முனை தாக்குதல் மூலமாக பாகிஸ்தானிய முக்கிய நகரங்கள் கராச்சி, லாகூர், ராயல்பிண்டி மற்றும் முக்கிய மாகாணங்கள் மீது இந்திய விமானப்படைகளும் கப்பற்படையும் தொடர் ட்ரெயின் தாக்குதலும் ஏவுகணை தாக்குதலும் நடத்தியுள்ளது. தற்போது பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய ஒரு அழிவை எதிர்நோக்கியுள்ளது. இந்த சூழலில் இந்த போர் வந்து எப்படி செல்லும், இதன் முடிவு வெகு செய்து முடியுமா? பிரதமர் மோடி எடுத்த இந்த நடவடிக்கை குறித்து உங்களுடைய நிலை என்ன, அதை கருத்து சொல்லுங்க.
வணக்கம். நான் ஜனநாயக மக்கள் பாரத்தினுடைய தேசிய நிறுவனர் தலைவராக இருக்கிறேன். தமிழகத்திலே பல பிரச்சனைகளுக்காகவும் இந்திய மக்களுக்காகவும் நான் சார்ந்திருக்கின்ற திருத்தணி தொகுதி மக்களுக்காகவும் திருவள்ளூர் மாவட்ட பொதுமக்களுக்காகவும் ஜனதா கட்சி சார்பாக முதலாக இருந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த திருத்தணி தொகுதி சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்டுள்ளேன். அது மீது மக்களுக்கு என் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் அற்றும் இருப்பதனால் பல போராட்டங்கள் மக்களுக்காக உண்ணாவிரதம் செய்து கொண்டிருக்கிறேன். தற்போது நீங்கள் கேட்ட கேள்வி மிகவும் உலகத்தின் முக்கியமான ஒரு கேள்வியாக, உலகமே உற்று நோக்குகின்ற பார்வையாக நம் இந்திய இராணுவத்தின் மீது இருக்கிறது. தீவிரவாத தாக்குதலை நடத்தியிருக்கிற பாகிஸ்தான் மீது நாம் வேண்டுமென்றே போர் தொடுக்கலாம் என்ற எண்ணம் இல்லாமல் அவர்கள் நடத்திய ஒரு கொடூரமான செயலால் நம் இந்திய மக்கள் மீது நடத்திய தீவிரவாதத்தில் அவர்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் என்ற ஒரு காரணத்தினால் நாம் போர்க்களத்தில் இறங்கியிருக்கிறோம். முழுமையான போர் நடக்கவில்லை. இது ஒரு உதாரணமாக, முன்னுதாரணமாக இப்போது நமது இந்திய எல்லைக்கிலிருந்து பாகிஸ்தான் எல்லைகள் இருக்கின்ற பாகிஸ்தான் இராணுவர்கள் ஊடுருவதால் நாம் போர் நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி இருக்கிறோம். முதல் அடியாக ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் முன்னாள் மறைந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி தலைமையில் நடந்தது. அதோடு கராச்சியில் நடந்த இரண்டாவது நிகழ்வு இப்போது நம் பாரத முதல்வர் பிரதமர் மோடி அவர்களால் அவர்கள் தலைமையின் கீழ் நடத்தப்படுகின்ற உள்துறை மந்திரி மட்டுமல்ல இராணுவ மந்திரியான ராஜ்நாத் சிங், அமித்ஷா மற்றும் போன்றவர்களால் ஒரு குழு ஏற்படுத்தி நமது இராணுவ தளபதி மிகவும் கட்டுக்கோப்பானதாகவும் வீரமிக்க இராணுவங்களாகவும் விளங்கி இப்போது அங்கு தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே இப்போர் மூலம் அபாயம் இருக்கின்ற நிலையில் தான் நாம் இருக்கின்றோம் தவிர போர் நடத்த வேண்டும் என்பதற்காக நாம் செயல்பாடில்லை. ஏனென்றால் அனைத்து நாடுகளும் நமக்கு முன்னோடியாக வாழ்ந்திருக்கிறார்கள். நமது இந்திய இராணுவத்தை பற்றி நன்கு அறிந்தவர்கள் நமது வீர தளபதிகள், இராணுவ தளபதிகள் மிகவும் அக்கறை உள்ளவர்கள், இராணுவ பற்றுள்ளவர்கள், திறமையானவர்கள். ஆகவே ஆக நம் இந்திய இராணுவத்தில் ஊடுருவல் செய்த பாகிஸ்தானியர் மீது, பாகிஸ்தான் இராணுவம் மீது அவர்கள் ஒரு ஏவுகணை அனுப்பினார்கள். அதை முறியடித்து காட்டிய நமது இராணுவ வீரர்கள் மேலும் பல ஏவுகணைகளை முறியடித்து தகர்த்து விட்டார்கள். முதலடியே வெற்றி கொடி நாட்டியுள்ளது. மேலும் ட்ரோன் என்கின்ற இந்த விமானங்கள் கண்காணிப்பு செய்கின்ற பல ட்ரோன்களை நம் இந்திய இராணுவம் சுட்டு வீழ்த்தியுள்ளது. ஆக இது முதல் வெற்றி. மேலும் பல வெற்றிகளை தொடர வேண்டும். ஆக போர் மூலம் அபாயம் இருக்கின்று கொண்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் போர் மூடலாம். அது தற்காலிகமாக அனைத்து நாடுகளும் ரஷ்யா, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகள் எல்லாம் நாம் வேண்டாம், பேச்சுவார்த்தையில் செயல்படலாம் என்ற நாம் பேச்சுவார்த்தையில் ரெடியாக இருக்கின்றோம். ஆனால் பாகிஸ்தானியர்கள் அவர்கள் இன்னும் அந்த பேச்சுவார்த்தை துவங்குவதற்கு எந்த விதமான செயல்பாடும் தெரியவில்லை. ஆகையால் போர் மூலம் அபாயம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இப்போ வந்து இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடு. பாகிஸ்தான் வந்து இந்தியா மேல் நம்ம வந்து தீவிர தொடர்ந்து வாழ்ந்துறாங்க. இந்தியா வந்து நம்ம நாடு தாக்கம், நம்ம வந்து அந்த திருப்பி தாக்குடிக்க தாக்க முடியாது. இதுக்கு நம்ம தேவை வேலை பண்ணிக்கிறோம், நம்ம பேசாம அமைதியாக போகலாம். இல்லாமல் தொடர்ந்து இந்தியா மேல வந்து தீவிரவாதி மூலியமா அவங்க வந்து தாக்குதல் நடத்துறாங்க. எந்த அடிப்படையில் வந்து அந்த எந்த விதத்தை வந்து இந்தியா மேல அவங்க தீவிர தாக்குதல் நடத்துறாங்க? இதனால் வந்து அவங்க என்ன லாபம்? இதனுடைய விளைவை பற்றி அவங்க தெரியுமா? இது விளைவுல இருந்து பேர்படுது. இது குறித்து அவங்க என்ன நினைக்கிறாங்க? இப்போ வந்து ஒரு எம்பி சொல்றாரு, நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம், இந்தியா பண்ணிட்டோம், கடவுள் நல்லா தான் காப்பாற்றணும் அப்படி ஒரு பா பாகிஸ்தான் ஒரு எம்பி வந்து பேசுறாரு. இப்போ இந்தியாவுடைய பலத்தை தெரிஞ்சு அவங்க இந்தியா மேல எப்படி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துறாங்க, அவங்களோட பின்விளைவு வந்து எந்த அளவு இருக்கும் அப்படின்றது அவங்க தெரியும். எந்த அடிப்படையில் அவங்க வந்து இந்தியாவோட வந்து போருக்கு தயார் பண்ணி மோதல் ஈடுபடுறாங்க, அது குறித்து உங்களுக்கு கருத்து சொல்லுங்க.
இதை கூற வேண்டும் என்றால் ஏற்கனவே பாகிஸ்தான் பல இழப்புகளை ஏற்படுத்தி தோல்வியை சந்தித்துள்ளது. நமது இந்திய இராணுவத்திலிருந்து பல முறை தோல்வியை சந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தலைமையிலும், அதற்கு பிறகு வாஜ்பாய் தலைமையில் கார்கில் போர் நடந்தது. அதற்கு பிறகு இப்போது போர் அவர்களுக்கு தெரியும்.
இந்திய இராணுவம் எப்படி ஒரு கட்டுப்பாட்டான இராணுவம், எப்படிப்பட்ட தளங்கள் வாய்ந்து கொண்ட இராணுவம், எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான நேர்மையுள்ள இராணுவம், எப்படிப்பட்ட ஒரு திறமை மிக்க இராணுவம் என்பது பயம் மனதுக்குள் இருந்தாலும் தீவிரவாதிகளுக்கு உடந்தையாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த நாடு அழிவை நோக்கி செல்கின்றது. பல இராணுவங்கள் சொல்லிவிட்டது. இப்போது நமக்கு இஸ்ரோ இராணுவம் ஆதரவு தெரிவித்துக் கொண்டுள்ளது. கராச்சியில் நாம் அங்கு இப்போது மக்களுக்கு வாழ் மக்கள் வாழ்கின்ற பகுதியில் அல்லாமல் கராச்சியில் இப்போது ஏவுகணை அனுப்பியிருக்கிறோம். காரணம், பாகிஸ்தான் தொடர்ந்து நம் மீது வன்முறையை கையாண்டு கொண்டிருக்கிறது. ஆக அதுக்கு பதிலடி கொடுப்பதற்காகத்தான். ஆக பல மா நாடு பல நாட்டு இராணுவங்கள்லாம் சொல்லிவிட்டது. இந்திய இராணுவம் மிகவும் கட்டுக்கோப்பானது, திறமையுள்ள இராணுவம், பெரிய ஜனநாயக நாடு. ஆக அங்கிருக்கிற பாகிஸ்தானுடைய மக்களே இந்த போர் மூழ்வதற்கு வெட்கப்படுகின்றார்கள், வேதனைப்படுகின்றார்கள். தேவையற்ற போர். இந்த போரினால் இந்த பாகிஸ்தான் இராணுவத்தில் மக்களும் மாண்டு போவார்கள், அங்கிருக்கிற மக்களும் மாண்டு போவார்கள். இதனால் பெரிய பிளவு ஏற்படும். ஒரு பத்து மாநிலம் அங்கிருக்கிற மக்கள் ஒரு முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த, அந்த மதத்தைச் சேர்ந்த, அந்த மார்க்கத்தைச் சேர்ந்த, அந்த நாட்டை சேர்ந்தவர் கூறுகிறார், இது தேவையில்லாத போர், நாம் இந்திய இராணுவத்துடன் போராட முடியாது, நாம் அழிந்து போய்விடுவோம், வேண்டுமென்றால் நாங்கள் இங்கிருந்து பாகிஸ்தானிலிருந்து பத்து மாநில மக்கள் நாங்கள் இந்த பாகிஸ்தானை விட்டு நாங்கள் இந்திய இந்திய நாட்டுக்கு தஞ்சம் புகுந்து விடுகிறோம் என்பது எவ்வளவு அச்சத்துடன் இந்திய இராணுவத்தின் மீது எந்த ஒரு மதிப்புடன் சொல்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. ஆக வாழ்க பாரதம். இந்த பாரதத்தினுடைய ஏவுகணைகள் சிறப்பு மிக்கது, இராணுவ சிறப்பு மிக்கவர்கள். ஆக பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் தவறு செய்து கொள்கிறது, தீவிரவாதிக்கு உடந்தையா இருக்கிறது. அனைத்து நாடுகளும் கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தான் எந்த காலத்திலும் தீவிரவாதத்துக்கு ஈடுபட்டால் ஆதரவு கொடுப்பானால் மற்ற நாடுகள் அனைவரும் நாங்கள் பாகிஸ்தானுக்கு எதிரி நாடுகளாக அமைவோம், இந்தியாவுக்கு கை கொடுப்போம் என்பது உறுதிபடக்கூடியிருக்கிறார்கள். அது உதாரணமாக ரஷ்யா, இப்போது இஸ்ரேல் உலகத்திலேயே அதி நவீன ஏவுகணைகளை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு நாடு. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், காசா இஸ்ரேல் போர் நடக்கும்போது
இல்லை, ஈரானே இப்போ வந்து வெற்றி பெ ஈரானே கூட இப்போ வெற்றி பெற்று
காசாவில் காசாவிலும் இஸ்ரேலும் போர் நடக்கும், இஸ்ரேலும் ஒன்றும் செல்ல முடியல. அப்படிப்பட்ட இஸ்ரோ தீவிரவாதத்துக்கு உடந்தையாக இருக்கக்கூடாது, நாங்கள் தீவிரவாதத்துக்கு எதிர்ப்பு நாடாக நாங்கள் இருப்போம், ஆக இந்தியத்துக்கு நாங்கள் கை கொடுப்போம் என்று சொல்கிறது. ரஷ்யாவும் கை கொடுக்கின்றது, பல நாடுகள். ஆனால் ஜப்பான் பேச்சுவார்த்தை கூறுங்கள், பேச்சுவார்த்தை செய்யுங்கள், பல லட்சக்கணக்கான மக்கள் மாண்டு போவார்கள் என்று ஒரு அக்கறை. நாங்கள் எங்கள் பாரத பிரதமர் மட்டுமல்ல, இந்த இராணுவம் மட்டுமல்ல, நம் இந்திய தேசத்தில் உள்ள அத்தனை மாநில முதலமைச்சர்களும் மற்றுள்ள அனைத்து கட்சியினரும் அனைத்து முஸ்லிம் மதத்தைச் சேர்ந்தவர்களும் சரி, இந்திய வாழ் முஸ்லிம்கள் அனைவரும் மனிதாபிமானம் உள்ளவர்கள், போர் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்கள். ஆனால் தீவிரவாதம் தொடர்ந்து நடக்கும் என்றால் நாங்கள் பதிலடி கொடுப்போம், எங்கள் இராணுவம் எதற்கும் சளைத்தவில்லை என்று உறுதிபட செய்திருக்கிறார்கள்.
இப்போ வந்து மோடி வந்து இந்த ஒரு துணிச்சதில் பத்து ஆண்டுகள் பதினான்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தில் வந்து இந்தியாவுக்குள்ள மோடி வந்து இப்போ இந்த அளவு தாக்கத்தை எடுத்துக்காரு. மோடி குறித்து நீங்க என்ன சொல்றீங்க?
அவர் சொல்ல வேண்டும் என்றால், நான் ஒன்றும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் அல்ல, இந்த நாட்டுடைய பிரஜை. இப்போதான் சொன்னேன், இந்த இராணுவத்துக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்திய அரசாங்கம் ஒரு அரசாங்கம் ஏற்று நடந்தனால்தான் இராணுவத்தை சிறப்பாக செயல்பட முடியும். எந்த ஒரு மாநிலமாக இருந்தால் சரி, எந்த ஒரு நாடாக இருந்தால் சரி, நமக்கு அனைத்து மாநிலத்துக்கும் சேர்ந்த முத்தார்பாய் யார் என்றால் பிரதமர், ஜனாதிபதி, ஆக உள்துறை மந்திரி, இவர்களெல்லாம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு குழுவை கூட்டி மிக சிறப்பான முறையில் பல நாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு எல்லாம் இவர் சுற்றுப்பயணம் செல்வார், ஏதோ டூரிஸ்ட் போயிட்டு வரேன்னு நினைச்சாங்க. நம்மளும் அப்படிதான் நினைச்சோம். ஆனா அவர் ஒரு திறமை மிக்க ஒரு மனிதர், திறமையான ஒரு ஆளுமை மிக்கவர், திறமையான ஒரு பிரதமர், திறமையான நாட்டின் பாதுகாவலராக இது என்பதை இது ஒரு உதாரணமாக தெரிந்து கொள்ளலாம். இந்த மோடி அவர்களால் இந்த நாட்டுக்கு பெருமை, இந்த நாட்டினால் இந்த மோடிக்கு பெருமை, இந்த இராணுவம் செய்கின்றனால் இராணுவத்தினால் நம் இந்திய பெருமை, இந்த இந்தியாவினால் உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆக மோடியின் மோடி மட்டுமல்லாமல் அந்த இராணுவ மந்திரி, இராணுவ வீரர்கள், இராணுவ அதிகாரிகள், முப்படை தளபதிகள், உள்துறை மந்திரி அனைவரும் போற்றப்படக்கூடியவர்கள். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஜாதி, மதம், அரசியல், மொழி அப்பாற்பட்டு நமது நாடு, நமது பாரதம் என்ற உறுதுணையாக இருந்து வாழ்த்துவோம். பாராட்டுகளை குவிந்து கொண்டிருக்கிறது. உலக நாடே அவரை பார்த்து உற்று நோக்கி கொண்டு வாழ்க.
நன்றி, நன்றி.